சுகமாகி எப்படி இருக்கானா? வேட்டி கட்டியிருக்கானா. ஆச்சரியம். அவனை எப்போ என்ன கட்டியிருக்கான்? வேட்டி கட்டிக்கிட்டு இயேசுக்கிட்ட மண்டிகால் போட்டு உட்காந்துக்கிட்டு இயேசு சொல்கிறதெல்லாம் நல்லா கேட்குறான், ரொம்ப பொறுமையாக. இப்போ இந்த ஊரில் அவனை பார்த்தவங்கெல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. என்ன, அட கட்டி வச்சாலும் இருக்க மாட்டான், விலங்கு போட்டாலும் உடச்சிட்டு போயிடுவான், இவன் வேட்டி இல்லாமல் திரியுவான், சுடுகாட்டில் தான் படுப்பான். ஆனால் இவன் யார் எத்தனை பேர் கட்டி வச்சாலும் இவன் தங்க மாட்டான். ஆனால் எங்கே இருக்கிறான்? இயேசுகிட்ட அமைதியாக இருக்கிறானே அப்படி சொல்லி அந்த ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அப்ப அருமையான தேவஜனமே, அவனை விட்டு பேய் ஓடிடுச்சு. அல்லேலூயா. பேய் ஓடி இருக்கு, நோய் குணமாக்கப்பட்டிருக்குது. அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு நம்மளுக்கு சுகமாக்கி கொண்டிருக்குது. அதனால தான் இயேசு நல்லவர் என்று ஊரெல்லாம் பெருகிக்கிட்டு இருக்கு. அல்லேலூயா. இப்ப இயேசுவை கும்பிட்ட எல்லாருமே டாக்டராய், இன்ஜினியராய், நர்ஸாய், அதிகாரிகளா இருக்கிறாங்க. ஓரளவுக்கு ஒழுக்கமாகவும் இருக்காங்க. அல்லேலூயா. ஆனால் நம்ம வாழ்க்கை இந்த பிசாசு என்ன பண்றான்? அப்படியே காதோரத்தை வச்சு இயேசு கோயிலுக்கு போகாத, இயேசுவை நம்பாத, இயேசு கிட்ட நம்ம போகாத, நம்ம சாமிக்கு ஆகாது என்று சொல்லி சொல்லி சொல்லியே என்ன பண்ணிட்டாங்க? நம்ம முடக்கி வச்சுட்டாங்க. ஆனால் என்னைய சொன்னாங்க, முத கேட்டேன், அப்புறம் இயேசு தான் நல்லவர்னு வந்துட்டேன், இப்போ நல்லா இருக்கிறேன். அல்லேலூயா. அப்ப என்னைய மாற்றி ஆசீர்வதித்த தேவன் இயேசுவை நம்புற உங்களையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார், கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார். கண்ணீர் அனைத்தையும் துடைத்திடுவார். இயேசு கண்ணீரை அனைத்தையும் துடைத்திடுவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.